பயணங்கள் முடிவதில்லை. மனிதர்கள் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், இறந்தார்கள். மனிதனின் படைப்பின் நோக்கம் என்ன? எதற்காக இந்த பூமிக்கு வந்தான் என்பதை பற்றி ஆராய்ந்தால் யாருக்கும் ஏதும் தெரியப்போவதில்லை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக பயணித்து கொண்டிருக்கிறான். வெற்றியா தோல்வியா என்பது அவன் செல்லும் பாதையை பொறுத்தது. பயணங்கள் பலவிதம், அது ஒவ்வொன்றும் ஒரு விதம். சிலர் பணம் சேர்ப்பதை குறிக்கோளாக கொண்டு பயணம் செய்கிறார்கள். சிலர் தொண்டு செய்வதை குறிக்கோளாக பயணம் செய்கிறார்கள். சிலர் ஆன்மீக தேடல், சிலர் பாடுவதும், சிலர் ஆடுவதும், சிலர் பேசுவதும் பயணமாக கொண்டுள்ளார்கள். நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து பயணிப்பது சிலர். சிலர் பதவியை தேடி ஓடுகிறார்கள். சிலர் மண்ணை தேடி ஓடுகிறார்கள். சிலர் பெண்ணை தேடி ஓடுகிறார்கள். சிலர் கோபத்தோடும், சிலர் பொறாமைகளோடும், சிலர் வஞ்சகத்தோடும், சிலர் பாலியல் எண்ணங்களோடும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன பயன்? தேவைகள் அதிகமாக தேடல்களும் அதிகமாகின. இது ஆடியடங்கும் வாழ்க்கை, ஒரு நாள் அடங்கி விடுகிறது. இந்த பூமியில் யாருக்கும் நிரந்தரமாக தங்கிவிட முடியாது, தங்கவும் முடியாது. அதற்குள் எத்தனை ஆணவம், எத்தனை அகங்காரம், எத்தனை அட்டூழியங்கள். என்னுடைய நிலம், என்னுடைய வீடு, என்னுடைய சொத்து. அட அறிவுகெட்ட மூடனே, இந்த பூமிக்குத்தான் நீ சொந்தமே தவிர உனக்கு இந்த பூமி சொந்தமில்லை. பிறந்த மேனியாக வந்தாய், ஒரு நாள் பிறந்த மேனியாக செல்லப் போகிறாய். அப்போது உன் கூட பெண்டாட்டி வரமாட்டாள், உன் பிள்ளைகள் வரமாட்டார்கள், உன் நண்பர்கள் வரமாட்டார்கள். உயிர் உள்ளவரை நீ மனிதன், உயிர் போய்விட்டால் நீ பிணம், அவ்வளவுதான். இனிமேலாவது ஒழுக்கமாக வாழ். உன்னால் முடிந்ததை அடுத்தவர்களுக்கு உதவி செய். முடியாவிட்டால் உபத்திரமாக இருந்து விடாதே. போகும்போது உன்னிடம் வரும் உன் பேரும் உன் புகழும் உன் புண்ணியமும் தான். ஆகவே கவனமாக நடந்து கொள்.